Opinion Tamil பார்வையாளர் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் யாசேர். டெல்லி தலைமையும் எடப்பாடி பழனிசாமியும் ஒன்னா உட்கார்ந்து முடிவுகளை அறிவிப்பாங்க, அவங்க எடுக்கிறது தான் இறுதி முடிவு அப்படின்னு சொல்லி பாஜகவுடைய மாநில தலைவராக இருக்கக்கூடிய நயினார் நாகேந்திரன் சொல்லியிருந்தார். சொல்லி ஒரு வாரம் கூட ஆகல, edappadi palanisamy எல்லாம் ஒரு ஆளே கிடையாது, நாங்க சொல்றதுதான் இங்க சட்டம் அப்படின்னு சொல்லி ஒரே பெட்டியில ஒரே வரியிலேயே சோழியை முடிச்சிட்டாரு amit shah. இஜெட் பிளஸ் செக்யூரிட்டியில இருந்துட்டு கூட்டணி ஆட்சி அப்படின்ற வார்த்தை வரைக்கும் எப்படியெல்லாம் எடப்பாடி பழனிசாமிக்கும் அதிமுகவுக்கும் bjp உள்ள இருந்தே ஸ்கெட்ச் போட்டுக்கிட்டு இருக்காங்க அப்படின்றத இந்த வீடியோவில் விரிவா பார்க்கலாம். இந்த வீடியோவை முழுமையா பாருங்க. மறக்காம என்னுடைய opinion tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மெகா கூட்டணி மெகா கூட்டணின்னு கூப்பிட்டாங்க சார். உள்ள போய் பார்த்தா தீண்டத்தகாத கட்சியா இருக்கக்கூடிய bjp என் தலையில கட்டிட்டாங்க அப்படின்னு ஏற்கனவே bjp கூட கூட்டணி அமைச்சதற்கு edappadi palanisamy மிகப்பெரிய துன்பத்தை சந்திச்சுட்டு வராரு. இந்த சூழ்நிலையில பாத்தீங்க அப்படின்னா the new Indian express அப்படின்ற ஒரு ஊடகத்திற்கு amit shah அவர்கள் ஒரு பேட்டியை கொடுக்கிறாரு. தமிழ்நாட்டுல நீங்க ஜெயிச்சீங்க அப்படின்னா அந்த அரசாங்கத்துல நீங்க இடம்பெறுவீங்களா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது எஸ் அப்படின்ற ஒரே வார்த்தையிலேயே edappadi palanisamy தலையில இடியை இறக்கிட்டாரு amit shah. ஏன்னா ஏற்கனவே நயினார் நாகேந்திரன் இருந்து எல்லாருமே எடப்பாடியை கேட்காம டெல்லி தலைமை எதுவும் செய்யாது, அவர் தான் இந்த கூட்டணியுடைய தலைவர் அப்படின்னு சொல்லி ரொம்ப கிரீடமா பேசிக்கிட்டு இருந்தாங்க. அதுபோக edappadi palanisamy அதை நம்பிட்டு எல்லாமே டெல்லி எடுக்கிற முடிவு தாங்க, இங்க இருக்கிறவங்க பேசுறதெல்லாம் நம்ப முடியாது, அவங்க தெளிவா சொல்லிட்டாங்க நான் தான் எல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு போன வாரம் கூட பிரஸ் மீட் கொடுத்துக்கிட்டு இருந்தாரு. ஆனா அன்னைக்கு நிலைமையை பாருங்க, edappadi palanisamy ஒரு பொருட்டாகவே கருதாம amit shah இப்படிப்பட்ட வார்த்தையை விட்டுருக்கிறாரு. இப்ப மட்டும் அதை விட்டாரு, ஆரம்பத்தில இருந்தே bjp தன்னுடைய நிலைப்பாட்டுல மிக தெளிவாக இருக்கிறாங்க. ஆனா ஒவ்வொரு முறையும் அதிமுக தான் மழுப்பிக்கிட்டே இருக்கு. ஏன்னா நீங்க amit shah வந்து கூட்டணி முத முதல்ல அமைக்கும் போது அந்த பிரஸ் மீட்லேயே கூட்டணி ஆட்சி அமைப்போம் அப்படின்னாரு. அப்போ edappadi palanisamy என்ன சொன்னாரு? அதெல்லாம் இல்லை, கூட்டணி ஆட்சி கிடையாது அப்படின்னாரு. அதன் பின்பு பார்த்தீங்க அப்படின்னா ஒடிசாவிலையும் டெல்லியிலையும் எப்படி நாங்கள் ஜெயிச்சோமோ அதே போல இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் தமிழ்நாட்டில் நாங்கள் ஜெயிப்போம் அப்படின்னாரு. அதற்கு edappadi palanisamy கிட்ட பதில் இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்டா இல்லை. நயினார் நாகேந்திரன் எங்களுக்கு நாற்பது சீட்டு வேணும் அப்படின்னாரு. கூடுதலாக amit shah ஐம்பது சீட்டு வேணும் கேட்டாரு. அண்ணாமலையோ அதிமுக எவ்வளவு போட்டிடுறாங்களோ அதுல சரிபாதி எங்களுக்கு வேணும்னாரு. அதற்காவது edappadi palanisamy அவர்கள் பதில் கொடுத்தாரா அப்படின்னு சொல்லி கேட்டா இல்ல, எங்க கூட்டணி தான் ஜெயிக்கும், ஆனா முதலமைச்சராக அதிமுகவிலிருந்து ஒருவர் தான் வருவார் அப்படின்னு சொல்லி amit shah அவர்கள் அதிமுக உட்கட்சி பிரச்சனையை தூண்டி விட்டாரு. அதற்காவது edappadi palanisamy அவர்கள் பதில் கொடுத்தாரான்னு கேட்டா இல்ல. சரி, இப்ப பேசுனதுக்காவது பதில் கொடுப்பாரான்னு சொல்லி பார்த்தா பத்திரிகையாளர் அந்த கேள்வி கேட்கிறாங்க, amit shah வந்து இப்படி சொல்லியிருக்கிறாரு அப்படின்னா அதுக்கு edappadi palanisamy என்னங்க பதில் சொல்லியிருக்கணும்? நாங்க கூட்டணி ஆட்சிக்கெல்லாம் எங்களுக்கு உடன்பாடு கிடையாது, நாங்க தனிப்பெரும்பான்மையோட தான் ஆட்சி அமைப்போம், நான் சொல்றதுதான் கூட்டணி முடிவு, நாங்க தான் இங்க தமிழ்நாட்டில் என்டிஏவுக்கு தலைவர், தலைமை கட்சி, அப்ப நாங்க சொல்றதை முத கேட்டுக்கங்க, amit shah சொல்வதெல்லாம் ஏற்க முடியாதுன்னு சொல்லி வெளிப்படையாக அமித்ஷாவை எதிர்த்து பதில் சொல்லியிருக்கணுமா இல்லையா? ஆனா அந்த edappadi palanisamy என்ன தெரியுமா சொன்னாரு?
ஏங்க, நான் தான் தெளிவா சொல்லிட்டேனே, பெரும்பான்மையோட அதிமுக வெற்றி பெற்று ஆட்சி அமைக்கும். நன்றி, வணக்கம்.
நாங்க தனிப்பெரும்பான்மை ஆட்சி அமைப்போம், நன்றி வணக்கம் அப்படின்னு சொல்லிட்டு பத்திரிகையாளர்கிட்ட இருந்து தெரித்து ஓடுவ காட்சியை நம்மளால பார்க்க முடியுது. ஏன் தெரித்து ஓடுறீங்க? ஏன் உங்களுக்கு சாதாரண அமித்ஷாவை கூட துணிச்சலாக எதிர்ப்பதற்கு தைரியம் இல்லையா? அமித்ஷாவே உங்களால எதிர்க்க முடியலையே, மோடி அவர்கள் கொண்டு வரக்கூடிய திட்டத்தை நாளைக்கு தமிழ்நாட்டுக்கு எதிராக ஒரு திட்டத்தை கொண்டு வந்தா நீங்க எப்படி எதிர்ப்பீங்க? அப்போ உங்களுடைய கட்சி விஷயத்திலே உங்களால எதிர்க்க முடியல அப்படின்றப்ப எந்த தைரியத்துல தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் பதவி வேணும் அப்படின்னு சொல்லி கேட்கறீங்க? இதுல ஒரு கொடுமையான விஷயம் என்ன தெரியுமா? இந்த bjp அதிமுகவை கூட்டணியில வர சொன்னதும், அதுவும் அண்ணாமலையை தார வார்த்து அதிமுக கூட்டணியில bjp சேர்ந்ததற்கு மெயினான காரணம் அதிமுகவை ஒண்ணும் இல்லாம காலி பண்ணிடணும் அப்படின்ற ஒற்றை எஜெண்டா தான். ஏன்னா bjp பொறுத்த வரைக்கும் அவங்க திமுகவோட இடத்துக்கு டார்கெட் பண்ணல, அவங்க டார்கெட் பண்ணி போட்டியிடுவது என்பது அதிமுகவோட இடத்துக்கு தான். அதிமுகவை ஒண்ணுமில்லாம வலுவிழக்க வச்சு அந்த கட்சியை வந்து கரைச்சு விட்டோம் அப்படின்னா திமுக விசஸ் பாஜக அப்படின்ற அரசியலை தமிழ்நாட்டில் ஏற்படுத்தி விடலாம் அப்படின்ற ஒற்றை அஜெண்டாவோடு தான் bjp செயல்படுது. அதனாலதான் பார்த்தீங்கன்னா ஒரு வருஷம், அதாவது தேர்தல் வருவதற்கு ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே வலுக்கட்டாயமாக தங்களுடைய கூட்டணியில இணைச்சுக்கிட்டாங்க இந்த bjp. இப்படி கூட்டணியில இணைச்ச பிறகு பார்த்தீங்கன்னா தொடர்ச்சியாக அமித்ஷா சென்றார், edappadi palanisamy மேல பதில் சொல்ல முடியல. அண்ணாமலை சென்றார், edappadi palanisamy மேல பதில் சொல்ல முடியல. இவ்வளவு ஏன், இந்து முன்னணி அப்படின்ற அமைப்பு மதுரையில ஒரு மாநாடு நடத்துறாங்க. அந்த மாநாட்டுல பெரியார் அண்ணாவை மோ மோசமாக சித்தரித்து ஒரு வீடியோவை வெளியிடுறாங்க. அதற்காவது இவங்களுக்கு எதிர்ப்பு தெரிவிய தைரியம் இருந்துச்சா அப்படின்னு சொல்லி கேட்டா அந்த தைரியமும் இல்லை. அப்போ bjp யை எதிர்க்கக்கூடிய தைரியமும் துணிச்சலும் அதிமுகவிற்கு அந்த தலைமைக்கும் கிடையாது, இரண்டாம் கட்ட தலைவர்களுக்கும் கிடையாது, அந்த கட்சிக்கும் கிடையாது அப்படின்ற பிம்பத்தை bjp தமிழ்நாட்டில் ஏற்படுத்திக்கிட்டே இருக்காங்க. அப்போ அதிமுகவை நீ நம்பி பிரயோஜனம் இல்லை, அவங்களுக்கு சுயமரியாதை இல்லை, அவங்களுக்கு மானம் இல்லை, அவங்களுக்கு தைரியம் இல்லை அப்படின்ற எண்ண ஓட்டம் தமிழ்நாட்டு வாக்காளர்கிட்ட பதிவாயிருச்சு அப்படின்னா அந்த இடத்தை நாம அடைஞ்சிடலாம் அப்படின்றதான் bjp போடக்கூடிய கணக்கு. அதனாலதான் பாத்தீங்கன்னா அமித்ஷா கூட்டணி ஆட்சி அப்படின்னு சொன்ன உடனேயே அமித்ஷா சொல்வது வேத வாக்கு எங்களுக்கு, நாங்க அதை மீறி என்னங்க பண்ணிட முடியும் அப்படின்னு சொல்லிட்டு எல்முருகன் பேட்டி கொடுக்குறாரு.
ஆமா, அது அமித்ஷாஜி சொல்லிட்டார். அதுக்கு பிறகு நான் என்னம்மா இன்டர்பிரிட்டேஷன் பண்றது? அமித்ஷாஜி என்ன சொல்றோம் அதுதான் எங்களுடைய வேத வாக்கு. ஆனால் அதுதானே எனக்கு வேத வாக்கு. நான் ஒன்றும் இன்டர்பிரேட்டர் கிடையாது, உங்களுக்கு புரியாதது கிடையாது. அமித்ஷாஜி என்ன சொல்றாரோ அதுதான் எங்களுடைய வேத வாக்கு.
அமித்ஷாவே ஒரு மாதிரி பேசிட்டா கூட இங்க இருக்கக்கூடிய கட்சி தலைவர்கள் அதை சமாதானப்படுத்தி மலுப்பலான பதில தான் சொல்லி பார்த்துருக்கோம். ஆனா அமித்ஷா சொல்வதுதாங்க இங்க நடக்கும், அமித்ஷா சொல்றதாங்க எங்களுக்கு வேத வாக்கு அப்படின்னு சொல்லி வெளிப்படையாக சொல்வதன் மூலம் bjp தன்னுடைய ஆட்டத்தை அதிமுக மேல தொடங்கிட்டாங்க. அண்ணாமலையே வரக்கூடாதுன்னாங்க, அண்ணாமலை வந்துட்டாரு. டிடிவி தினகரன் கூட்டணி சேர்க்கக்கூடாதுன்னாங்க, டிடிவி தினகரன் கூட்டணி சேர்த்துட்டாங்க. இன்னைக்கு மெகா கூட்டணி மெகா கூட்டணி அப்படின்னு சொல்லி தான் நாங்கள் கூப்பிட்டாங்க அதிமுகவை. ஆனா அதிமுக பாஜகவுடைய கூட்டணி அமைச்ச உடனே பார்த்தீங்கன்னா எந்த கட்சியுமே உங்க கூட்டணி இல்லைன்னு சொல்லிட்டு வரிசையாக அறிவிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு பக்கம் தேமுதிக ஜனவரி மாசம் தான் எங்களுடைய முடிவு அறிவிப்போன்ட்டாங்க. இன்னொரு பக்கம் பாமக ramadoss அன்புமணி சண்டையினால அந்த பிளவுகளை அவங்க சந்திச்சுக்கிட்டு இருக்காங்க. அவங்களுமே நாங்க அதிமுகவோட போறோம் அப்படின்ற வார்த்தையை அவங்க பயன்படுத்தவே இல்லை. இவ்வளவு ஏன் சின்ன கட்சியா இருக்கக்கூடிய ஜான் பாண்டியன் கட்சி, அந்த கட்சி கூட தேர்தல் நேரத்துல எங்களுக்கு விஜய் அழைப்பு விட்டா விஜய் கூட கூட கூட்டணி அமைப்போம் அப்படின்னு சொல்லிட்டு வெளிப்படையான ஒரு ஸ்டேட்மெண்ட்டை கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போ ஒரு சின்ன கட்சி கூட இந்த அதிமுக பாஜக கூட்டணியில் சேருவதற்கு தயாராகவே இல்லை. அந்த அளவுக்கு கூட்டணி கூட ஒழுங்காக அமைக்காம மெகா கூட்டணி அப்படின்னு சொல்லி edappadi palanisamy அவர்களையும் அதிமுக அவர்களையும் நெருக்கடி கொடுத்து இந்த அளவுக்கு ஏமாத்திக்கிட்டு இருக்கு இந்த பாஜக. ஆனா edappadi palanisamy க்கு தெரியுமான்னு கேட்டா தெரியும். ஆனாலும் தங்களுடைய சொத்துக்களையும் கைது நடவடிக்கையும் பயந்து அடிமை போல செயல்பட்டு கொண்டிருக்கிறாங்க இந்த அதிமுகவுடைய தலைவர்கள். இதுல ஒரு கொடுமையான விஷயம் என்ன தெரியுமா? தவெக கட்சியும் நம்ம கூட்ட கூட்டணி வரப்போது, விஜயும் வந்துருவாரு அப்படின்ற ஒரு நம்பிக்கையை அதிமுகவுக்கு தொடர்ச்சியாக bjp கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. இந்த amit shah கூட இன்னைக்கு பேட்டியில பார்த்தீங்க அப்படின்னா கூட்டணிக்கு வருவாங்களா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது நாங்க கண்டிப்பாக அதுக்கான முயற்சிகளை பண்ணிக்கிட்டு இருக்கோம், விஜய் வந்து கூட்டணிக்கு வருவார் அப்படின்ற மாதிரி அவர் பேசியிருக்கிறார். எப்படிங்க வருவாரு? அவர் தன்னை முதலமைச்சராக பிம்பப்படுத்தி இந்த தேர்தலை சந்திக்கணும்னு நினைக்கக்கூடிய விஜய் எப்படி இந்த தேர்தலில் bjp கூட கூட்டணி அமைப்பாரு? ஆனா அதிமுகவோட கூட்டணி அமைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அதனாலதான் பாத்தீங்கன்னா இந்த செயற்குழுவிலேயே திமுக பாஜக கூட தான் கூட்டணி அமைக்க மாட்டோம்னு சொன்னாங்களே தவிர ஒரு இடத்தில் கூட அதிமுகவோடும் கூட்டணி அமைக்க மாட்டோம் என்ற வார்த்தையை பயன்படுத்தவே இல்லை. சரியா விஜயுடைய செயற்குழு நடந்து முடிந்த பின்புதான் பாத்தீங்கன்னா edappadi palanisamy அவர்களுக்கு இஜெட் பிளஸ் பிரிவு பாதுகாப்பை amit shah வந்து கொடுக்கிறாரு. ஏன் கொடுக்கிறாரு? ஒருவேளை எப்படி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலுக்கு முன்னாடி நம்மளை கலட்டி விட்டு அவங்க தனியா தேர்தலை சந்திச்சாங்களோ அதே போல ஏதாவது ஒரு காரணத்தை சொல்லி நம்மளை விட்டு தனியா போயிடக்கூடாது. ஏற்கனவே விஜய் வந்து சமிங்கையாக அதிமுகவுக்கு ஒரு அழைப்பை விட்டுட்டாரு, இவங்கெல்லாம் வேணா பேசாம விஜய் கூட போயிருவோம் அப்படின்னு சொல்லிட்டு edappadi palanisamy போயிடக்கூடாது அப்படின்றக்காண்டி தான் edappadi palanisamy யை சிறைபிடிப்பதற்கு, edappadi palanisamy ஒரு கைது மாதிரி வச்சிருப்பதற்கு, அவருடைய நடவடிக்கையை கண்காணிப்பதற்கு தான் இந்த இஜெட் பிளஸ் பிரிவு பாதுகாப்பையே edappadi palanisamy க்கு ஒன்றிய உள்துறை அமைச்சகம் கொடுத்திருக்கிறாங்க. அப்ப இஜெட் பிளஸ் பிரிவு பாதுகாப்புடைய நோக்கம் எடப்பாடியை கண்காணிப்பதற்கு மட்டும்தான். நம்மளுடைய கூட்டணியை விட்டு அவங்க போயிடக்கூடாது, அவங்க என்ன பண்றாங்க என்பதை கண்காணிப்பதற்கு amit shah போட்ட ஒரு வேலி தான் இதை இஜெட் பிளஸ் பிரிவு பாதுகாப்பு. இன்னும் தேர்தலோட சூடே ஆரம்பிக்கல, அதுக்குள்ள இந்த கூட்டணியில இவ்வளவு பிரச்சனைகள் உருவாக்கிட்டு இருக்கு. அந்த கூட்டணியுடைய பிரச்சனைகள் கூட இவரால் வந்துட்டு சமாளிக்க முடியல. ஆனா இவர் என்ன பயணம் பண்றாரு? மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் அப்படின்ற பெயர்ல பயணத்தை பண்றாரு. இதுல முதலமைச்சர் சொன்ன அந்த வார்த்தை தாங்க ஏன் வருது. முதல்ல அதிமுகன்ற கட்சியை முத காப்பாத்துங்க, அதே காப்பாற்ற வழி இல்லாதவர் இவர் போய் தமிழ்நாட்டை காப்பாற்றுவாரா அப்படின்னு சொல்லி முதலமைச்சர் சொன்னது இன்னைக்கு நடந்துகிட்டு இருக்கிறத பார்க்க முடியுது. இந்த லட்சணத்துல எல்முருகன் என்ன சொல்றாரு? திமுக கூட்டணி சுக்குநூறா உடைஞ்சிருமா? அவங்களுக்காவது கூட்டணி இருக்கு, அது உடையும் உடையாதுன்னு சொல்லலாம். உங்களுக்கு தான் கூட்டணியே இல்லையே, இருக்கிற ரெண்டு கட்சியுமே எப்படா பிரிஞ்சு போவீங்கன்ற மாதிரி தானே நீங்களே சண்டை போட்டுக்கிட்டு இருக்கீங்க. இந்த லட்சணத்துல திமுக கூட்டணியை பத்தி எல்முருகன் பேசலாமா? நான் சொன்னேன் தெரியுமா, ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே கூட்டணி அமைச்சதே bjp அதிமுகவை காலி பண்ணுவதற்கு தான் அப்படின்னு. அதற்கு ஆகச்சிறந்த உதாரணம் என்ன தெரியுமா? சமீபத்தில் நடந்த அந்த பூத் கமிட்டி ஏஜென்ட்டோடைய கூட்டத்தில் கூட நயினார் நாகேந்திரன் மிக தெளிவாக ஒரு விஷயத்தை சொன்னார். நமக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் என்பது முக்கியம் இல்லை, நமக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பது தேர்தல் தான் முக்கியம்ன்றாரு. அப்போ ஒரு கூட்டணி கட்சியில் இருக்கக்கூடிய அந்த கூட்டணி கட்சியுடைய மாநில தலைவர் எனக்கு இந்த தேர்தலே முக்கியம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டார் அப்படின்னாவே இந்த தேர்தலில் bjp என்ன மாதிரியான வேலை பார்க்க போகுது அப்படின்ற லட்சணத்தை நம்ம இந்த ஸ்டேட்மெண்ட் மூலமாகவே தெரிஞ்சுக்கிற முடியுதுல. bjp இருந்தாலும் வேலை பார்க்காது, இருந்தாலும் இப்படியான ஸ்டேட்மெண்ட்டை ஓப்பனாக மீடியா முன்பு ஒரு மாநில தலைவர் கொடுக்கிறார் அப்படின்னாவே இந்த தேர்தலில் bjp ஒருபோதும் வேலை பார்க்க போவதில்லை. அவங்க வேலை அத்தனையுமே அதிமுகவை நோக்கி தான் இருக்க போது. அதிமுகவை ஸ்கெட்ச் போட்டு தூக்குவதில் தான் அவங்களுடைய குறியே இருக்கு. அதற்கு அவங்க போட்ட முதல் ஸ்கெட்சே இந்த கூட்டணி ஆட்சி அப்படின்ற வார்த்தை தான். ஏன்னா கூட்டணி ஆட்சி அப்படின்ற வார்த்தையை தமிழ்நாட்டு மக்கள் ஒருபோதும் ஏற்றுக்கொண்டதே கிடையாது. அது மதவாத பாஜக கூட்டணியாக இருந்தாலும் சரி, நீங்க மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணியாக இருந்தாலும் சரி, சென்ட்ரல்ல வந்துட்டு கூட்டணி இருக்கிறதை மக்கள் வந்து விரும்புவாங்க. ஏன்னா அங்கே யூனியன் ஆஃப் ஸ்டேட்ஸ் அப்படின்றப்போ பல மாநிலங்களுடைய கூட்டணி ஆட்சி இருந்துச்சு அப்படின்னா அந்தந்த மாநிலங்களுக்கு மிகச்சிறப்பான அளவுல நிதி என்பது கிடைக்கும், நிறைய வசதிகளை வந்து ஒன்றிய அரசின் மூலமாக நம்ம பெறலாம் அப்படின்ற அடிப்படையில் தான் இங்கே நீங்க தேர்தல்லாம் பாருங்களேன், திமுக அதிமுகவுக்கு தான் ஓட்டு போடுவாங்களே தவிர காங்கிரஸுக்கும் bjp க்கும் தனியார் நின்னா கூட ஓட்டு போட மாட்டாங்க. ரெண்டாயிரத்தி பதினாலு தேர்தல் அதுக்கு ஒரு சாட்சியா இருந்துச்சு. அதிமுக மிகப்பெரிய அளவில் வெற்றி பெற்றது எப்படி? அங்கே வந்துட்டு மாநில கட்சி அதிகமாக ஜெயிச்சாதான் அங்கே சென்ட்ரல்ல கூட்டணி ஆட்சி வரும், அதன் மூலமாக நம்ம நிறைய நிதிகளை பெறலாம் அப்படின்னு சொல்லிட்டு கூட்டணி ஆட்சியை சென்ட்ரல்ல விரும்புவாங்க. ஆனா ஸ்டேட்ல ஒருபோதும் விரும்ப மாட்டாங்க. அதற்கான வரலாறுகள் நிறைய இருக்கு. ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு தேர்தலில் பெரும்பான்மை தொகுதிகளுக்கு கொஞ்சம் தொகுதிக்கு அதிகமாக தான் திமுக போட்டியிட்டதுனால அங்க கூட்டணி ஆட்சி அமைக்கக்கூடிய நிர்பந்தம் என்பது அங்க கலைஞருக்கு ஏற்பட்டுச்சு. அங்க நிறைய சீட்டை திமுக வெற்றி பெறாததற்கு காரணம், அந்த கூட்டணி வெற்றி பெறாததற்கு காரணம் அது கூட்டணி ஆட்சி அமைய போகும் அப்படின்ற அந்த பிம்பம் வந்து உருவானதுனாலதான். அதே மாதிரி தான் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகளில் நடந்த அந்த சட்டமன்ற தேர்தலில் எம்ஜிஆரை தோற்கடிப்பதற்கு கலைஞருக்கு அதிக வாய்ப்பு இருந்துச்சு. ஏன்னா அதுக்கு முன்னாடி நடந்த நாடாளுமன்ற தேர்தலில் கலைஞர் வந்து எம்ஜிஆரை தோற்கடித்திருந்தாரு. அப்ப இந்த தேர்தலில் கலைஞர் மிகப்பெரிய அளவுல வெற்றி பெறுவார் அப்படின்னு இருக்கும்போது காங்கிரஸ் என்ன பண்ணிட்டாங்கன்னா, நாங்களும் நீங்களும் சரிசமமான தொகுதியெல்லாம் பிரிச்சுட்டு போட்டிடுவோம், யார் வெற்றி பெற்றாலும் கலைஞர் தான் முதலமைச்சர் அப்படின்ற வார்த்தையை பயன்படுத்தினாங்க. இங்கே எடப்பாடி தான் முதலமைச்சர்ன்ற வார்த்தையை பயன்படுத்தல, அங்கே கலைஞர் தான் முதலமைச்சர்ன்ற வார்த்தையை பயன்படுத்தியும் கூட கூட்டணி ஆட்சியை மக்கள் ஏற்றுக்கொள்ளாதனால அந்த தேர்தலில் மிகப்பெரிய கடுமையான ஒரு தோல்வியை திமுக கூட்டணி சந்திச்சாங்க.
மிகப்பெரிய தோல்வியை நாடாளுமன்ற தேர்தலில் சந்திச்ச எம்ஜிஆர் அங்க அறுதி பெரும்பான்மையோடு ஆட்சி அமைச்சு மீண்டும் சிஎம்ஆ பதவி ஏத்தாரு. இதற்கெல்லாம் காரணம் என்னன்னா இந்த கூட்டணி ஆட்சி அப்படின்ற பதம் தான். அப்ப கூட்டணி ஆட்சியை தமிழ்நாட்டு மக்கள் ஏற்காத போது மீண்டும் மீண்டும் கூட்டணி ஆட்சி என்ற வார்த்தையை திரும்ப திரும்ப, அதுவும் அந்த மாநிலத்தில் இருக்கக்கூடிய ஒரு மூத்த கட்சி அதிமுக என்கிற கூட்டணிக்கு தலைமை தாங்கக்கூடிய ஒரு கட்சி கூட்டணி ஆட்சி என்று இல்லை அப்படின்னு சொல்லிருச்சுன்னா மாநில தலைமையோ தேசிய தலைமையோ இல்லைன்னு ஒதுங்கி போகணுமா இல்லையா? ஆனா திரும்ப திரும்ப கூட்டணி ஆட்சி என்று சொல்வதற்கு மெயினான காரணம் இப்படியான வார்த்தைகளை பயன்படுத்துவதன் மூலம் இந்த கூட்டணிக்கு எதிராக மக்கள் ஓட்டு போட்டக்கூடாது, அதிமுக இங்க அதிகமான தொகுதியில ஜெயிக்காம கம்மியான தொகுதியில மட்டும்தான் வெற்றி பெறணும், அதன் மூலமாக அதிமுகவை காலி பண்ணணும் அப்படின்ற அஜெண்டாவோடு தான் bjp செயல்பட்டுக்கிட்டு இருக்குதுன்னா அமித்ஷாக்கு தெரியாதா கூட்டணி ஆட்சின்னு சொன்னா தமிழ்நாட்டில் ஏற்க மாட்டாங்கன்னு? தெரிஞ்சே தான் இதை அவங்க பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஆனா எதிர்த்து கேட்க துணிச்சல் edappadi palanisamy கிட்ட இல்லை. அப்ப கூட்டணி ஆட்சியே மக்கள் எதிர்க்கிறாங்க அப்படின்றப்போ பாஜக கூட்டணி ஆட்சின்னு சொன்னா மக்கள் ஏற்பாங்களா? நீங்க கூட்டணி அப்படின்னு சொல்லிட்டு பிஜேபியோட தேர்தலை சந்திச்ச எந்த கட்சியுமே சட்டமன்ற தேர்தலில் வெற்றி பெற்றது கிடையாது. இரண்டாயிரத்தி ஒன்றாம் ஆண்டு திமுக பாஜக கூட்டணி அமைச்சாங்க, அங்க திமுக ஆட்சி கட்டிலிருந்து இறக்கப்பட்டாங்க. அதே போல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு அதிமுக பாஜக கூட்டணி அமைச்சாங்க, அதிமுக ஆட்சியை இழந்து போனாங்க. இவ்வளவு ஏன் பார்லிமெண்ட் எலெக்ஷன் இரண்டாயிரத்தி நாலுல bjp கூட கூட்டணி அமைச்சதுனால வாஸ் அவுட் ஆனாங்க அதிமுக. அதே மாதிரிதான் ரெண்டாயிரத்தி பத்தொன்பது தேர்தலையும் வாஸ் அவுட் ஆனாங்க, இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலையும் வாஸ் அவுட் ஆனாங்க. அப்ப bjp இங்க ஒரு தீண்டத்தகாத கட்சியா இருக்கும் போது அந்த கட்சியோட கூட்டணி அமைச்சாவே தோல்வி அடையும் அப்படின்ற போது எந்த நம்பிக்கையில பாஜகவே ஆட்சியில உட்கார வைப்போம் அப்படின்னு சொல்லிட்டு edappadi palanisamy சொல்லுவாரு? சொல்ல மாட்டாரு. சொன்னா என்ன ஆகும்? திமுகவுடைய தலைவராக இருக்கக்கூடிய முதலமைச்சராக இருக்கக்கூடிய திரு மு க ஸ்டாலின் அவர்கள் சொல்வதை போல இருநூறுக்கும் மேற்பட்ட தொகுதியில திமுக வெற்றி பெற்று ஆட்சி அமைச்சிரும். ஏன்னா ஒருபோதும் தமிழ்நாட்டு மக்கள் bjp ஆட்சி கட்டில உட்கார வைக்க மாட்டாங்க. ஏன்னா பிஜேபியோட கூட்டணி ஆட்சி இருப்பதனால புதுச்சேரியில் என்ன நடக்கு அப்படின்றத நம்ம பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம். நேற்றைக்கே முதலமைச்சர் நான் ராஜினாமா பண்ணிடுவா பண்ண மாட்டேனா அப்படின்ற விவாதத்தெல்லாம் பண்ணிக்கிட்டு இருந்தாரு. மணிப்பூர்ல bjp ஆட்சி எப்படிப்பட்ட ஆட்சியா இருக்குன்றதை நம்ம கண்கூடா பார்க்கிறோம். வட இந்தியாவுல பிஜேபியுடைய ஆட்சி எப்படிப்பட்ட ஆட்சியாக இருக்குன்றதை பார்க்கிறோம். அப்படிப்பட்ட ஆட்சியை தமிழ்நாட்டு மக்கள் ஏற்பாங்களா? சுயமரியாதை விட்டு கொடுக்காத தமிழ்நாட்டு மக்கள் பிஜேபியை கூட்டணி ஆட்சியில உட்கார வச்சாங்கன்னா அந்த கூட்டணிக்கு ஓட்டு போடுவாங்களா? ஒரு ஓட்டு கூட அதிமுகவுக்கு விழுகாது. இப்படியான நிலைமை அதிமுக வருவதை தான் bjp எதிர்பார்க்குது. இதை புரிஞ்சுக்கிட்டு edappadi palanisamy bjp கூட்டணியிலிருந்து விலகினாருன்னா அந்த கட்சி காப்பாற்றப்படும், இல்லையா அந்த கட்சி காணாமல் போகும். இதுதான் பிஜேபியோட கூட்டணி சேர்ந்தவருடைய வரலாறு அப்படின்றத அந்த கட்சியுடைய தொண்டர்களாலும் புரிஞ்சுக்கொள்ளணும், விழித்துக் கொள்ளணும் அப்படின்றதான் என்னுடைய எல்லோருடைய பார்வை. நன்றி.